ஒருத்தர் வந்தாரு, என்ன தேடி வந்தாரு, மொத்தமாக விலை கொடுத்து வாங்கி போனாரு. என் கொல தெய்வம் அவரு, எங்க கொல தெய்வம் அவரு, இயேசுதானே அவரு பேரு, என் வாழ்க்கையோட சூப்பர் ஸ்டாரு.
இங்க வந்துட்டு சும்மா நீங்க போவே கூடாது. நீங்க ஒரு அனுபவத்தை, ஒரு எக்ஸ்பீரியன்ஸை நீங்க இந்த இடத்துல அனுபவிச்சுட்டு தான் நீங்க போகணும். பேர் அந்த எக்ஸ்பீரியன்ஸை இப்ப அனுபவிச்சுக்கிட்டு இருக்கீங்க.
பரலோக தேவன் பாரில் பிறந்தார், புகழ உண்டா புதுமை. உலகில் அவர் பெயர் கேட்டிட இனிமை, உன்னதத்தில் மகிமை. பரலோக தேவன் பாரில் பிறந்தார், புகழ உண்டா புதுமை. உலகில் அவர் பெயர் கேட்டிட இனிமை, உன்னதத்தில் மகிமை. மகிமை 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 மகிமை. பிறந்தார் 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 பிறந்தார். மகிமை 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 மகிமை. பிறந்தார் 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 பிறந்தார்.
மேபி உங்களுக்கு இந்த பாட்டு தெரியும்னு நினைக்கிறேன். ஒரு அ- ஒரு ஒரு
I have a reason to dance. I have a reason to shout. For I am filled with grace.
டேய் டேய் டேய், எனக்கு ஒரே ஒரு ஆசைடா. என்னடா சொல்லு. ஒரே ஒரு பாட்டு மட்டும் சண்டே கிளாஸ் பசங்க மாதிரி ஆடலாம்டா. ஏன்? ஒன்றும் இல்லை, அப்பதான் நான் கொஞ்சம் ஈஸியாக ஆடுவேன்ல. <laughs> சரி ரைட்டு.
அப்புறம் போகிறவர் போல காணப்பட்டாலும் இயேசு, அப்புறம் போகிறவர் போல காணப்பட்டாலும் இயேசு உன் மீது நோக்கமாயுள்ளார், உன் நினைவெல்லாம் அவர் அறிவார். உன் மீது நோக்கமாயுள்ளார், உன் நினைவெல்லாம் அவர் அறிவார். காக்கின்றவர், உருவாக்கின்றவர், தோளின் மேல் சுமக்கின்றவர். காக்கின்றவர், உருவாக்கின்றவர், தோளின் மேல் சுமக்கின்றவர்.
தோளின் மேல் சுமக்கின்றவர்.
அண்ணா அண்ணா அடுத்தது கன்னட பக்கம் போயிட்டு வந்துருவோமா?
டேய் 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 என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஆல்ரெடி டைம் ஆச்சு. பாஸ்டர் அங்கே பார்க்க ஆரம்பிச்சிட்டாரு. மூப்பருங்களும் அங்கே டைம் பார்த்துட்டு இருக்காங்க. வந்தாமா மெசேஜ் சொன்னோமா கிளம்பிட்டே இருக்கு. மெசேஜ் என்னன்னா, இந்தியான்றது எல்லா மொழியும் எல்லா கலாச்சாரமும் சேர்ந்தது. ஆண்டவர் பாகுபாடின்றி எல்லாரையும் ஆசீர்வதிக்கிறாரு. ஏன்னா
உன்னதமான கர்த்தரையே உறைவிடமாக்கி கொண்டாய். உன்னதமான கர்த்தரையே உறைவிடமாக்கி கொண்டாய். அடைக்கலமா ஆண்டவனை ஆதாயமாக்கி கொண்டாய். ஓ அடைக்கலமா ஆண்டவன ஆதாயமாக்கி கொண்டாய். வாதை உந்தன் கூடாரத்தை அணுகாது மகனே, பொல்லாப்பு நேரிடாது நேரிடாது மகளே. லலலாலா லலலா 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 லலலா.
அண்ணே, நம்ம பேன் இண்டியா பர்ஃபார்மன்ஸை கலக்கிட்டோம். நம்ம டேலண்ட்டை இனிமேல் இந்த ஊரே பேசும்.
டேலண்ட் எல்லாம் ஒண்ணும் இல்ல brother. One two three four. கிருபா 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 கிருபா. நான் இல்ல, என் பலன் இல்ல, என் டேலண்ட் இல்ல, எல்லாம் கிருபா. நான் இல்ல, என் பலன் இல்ல, என் டேலண்ட் இல்ல, எல்லாம் கிருபா. கிருபா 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 கிருபா, எல்லாம் கிருபா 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 கிருபா.
சரி, என் வைப்ல ஒரு ஆட்டத்தை போட்டுடலாமா?